ஏன்டி பாப்பா அழுகுற? நான் கூட்டு போறேன் ஸ்கூலுக்கு. அப்பா கூட்டு போயிட்டு உன்னை கைட்டிடுறேன்.
போட்டோ எடுக்க பாப்பா கூட்டு போறோம் நம்ம.
ஆமா, எந்த வண்டியில போலாம் தங்கம்? எந்த வண்டியில போலாம்?
புல்லட்ல. புல்லட்ல. அப்பா.
ஆ
அப்பா கூப்பிட்டு போறேன்னு சொன்னோடனே அப்படியே சிரிப்பு வந்துருச்சா முகத்துல?
அப்பா போட்டோ
ஆ
ஆ?
எடுத்தா
ஆமாடி தங்கம்.
அம்மா வேணாமா? அப்பா தான் வேணுமா?
அப்பா.
அம்மா வேணாம்?
அப்பா ஸ்கூல்ல போட்டோ எடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சுடுமா?
சரி பார்த்துக்கலாம் விடு.
ஆமா, நான் உன்னை இருந்து நீ கூப்பிட்டு வரேன்.
கட்டி பிடிக்காத விடு. நீ அம்மா வேணாம்னு சொல்லிட்டல, விடு. இல்லை இல்லை வேணாம் வேணாம், விடு விடு.
நீ உன்னை இருந்து கூப்பிட்டு.
வேணாம் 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 வேணாம். அப்பா தானே வேணும்னு. வேணாம் வேணாம், உங்கள் அப்பாவே கூட்டிகிட்டு போ.
அப்பா அப்பா வேணாம், அம்மா வேணாம்.
தேவையில்லையே, நீ அப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு போ.
அப்பா அப்பா அம்மா வேணும்.
கிரண்மா, உனக்கு யாரடி வேணும்? வாய் திறந்து பேசணும். கை சப்பரத்தை எடு. வாய் திறந்து சொல்ல, யார் வேணும்?
அப்பா.
உனக்கும் அம்மா வேணாமா? அம்மா வேணுமா அப்பா வேணுமா?
அம்மா அப்பா.
ரெண்டு பேருமே வேணுமா? நீ தான் தங்க பிள்ளை சாமி. இந்த மாதிரி இந்த முட்டைக்கண்ணி இருக்கா பார்த்தியா? இந்த முட்டைக்கண்ணி, இந்த முட்டைக்கண்ணிக்கு அப்பா மட்டும்தான் வேணுமா, அம்மா வேணாமா?
அம்மா அப்பா.
ரெண்டு பேருமே வேணுமா? நீ யார் தங்க இன்னைக்கு? இந்த சீ மூக்கெல்லாம் நோண்டுற சீ. நீ யார் இன்னைக்கு? பாப்பா இல்ல, ராதை. அழகான ராதை, முட்டைக்கண்ணி ராதை, மூக்கு நோண்டுற நாதை. ஆ? அழகா இருக்கணும் சரியா? அங்கே போய் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நோஸ்லாம் கை வைக்கக்கூடாது. ஒரு கர்ச்சீஃப் தரேன், வச்சு க்ளீன் பண்ணிக்கணும், ஓகேவா? ஆ? உன் கழுவிடுவார் அப்பா. ஸ்கூல் போனோடனே கழுவிடுவார். என்ன என்னை திட்டு வாங்க வைக்காத. ம்,
அப்ப நான் இப்படியே வீட்டுக்கு வந்துடுவேனா?
வீட்டில் கழட்டணுமா? ஏன்?
அம்மா.
அழகா இருக்கு தங்கம், அழகா இருக்குடி.
அம்மா, இப்படியே நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆ, ராதையே தோத்துருவாங்க வாங்கிட்டு, அந்த அளவுக்கு நீ அழகா இருக்க.
அம்மா, அப்ப நான் இப்படியே வீட்டுக்கு வந்துடுவேனா?
என்ன சாமி, என்ன பட்டு?
இப்படியே வீட்டுக்கு வந்துடுவேனா?
ஆ, நீ ஸ்கூலுக்குலாம் போகாத, அப்படியே நீ வீட்டுக்கு வந்துடு சரியா?
ஆ. ஆ.
ஸ்கூலுக்குலாம் வேணாம். நாலு மாடு வாங்கி கொடுக்குறேன், மேய்ச்சிட்டு கடை.
அப்பா போ.